வணக்கம். அமரர் kalki அவர்களின் சோலைமலை இளவரசி அத்தியாயம்-8 கண்ணீர் கலந்தது. சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் குமாரலிங்கம் மாறனேந்தல் இளவரசனாக மாறினான் என்று குறிப்பிட்டிருந்தோம். உண்மையில் மாறனேந்தல் மகாராஜாவாக மாறினான் என்று சொல்லியிருக்க வேண்டும். அன்றைய தினம் பகலில் மாறனேந்தல் கோட்டையில் நடந்த துயரமான சம்பவங்களின் காரணமாக இளவரசன் உலகநாத தேவனை இனி நாம் மகாராஜா உலகநாத தேவர் என்று அழைப்பது அவசியமாகிறது. மாலை எப்போது வரும், மதியம் எப்போது உதயமாகும், மாணிக்கவல்லியின் பாத சலங்கை ஒலி எப்போது கேட்கும் என்று உலகநாத தேவர் பிற்பகல் எல்லாம் ஆவலுடன் காத்து கொண்டிருந்தார். கடைசியாக மாலையும் வந்தது. பின்னர் உலகநாத தேவரின் ஆவல் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. ஒருவேளை தம்முடைய ஆவல் பூர்த்தியாகாமலே போய்விடுமோ, எதிர்பாராத தடை ஏதேனும் நேர்ந்து மாணிக்கவல்லி வராமல் இருந்து விடுவாளோ என்ற பயமும் அவருடைய மனதில் அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது. ஆனால் அம்மாதிரி உலகநாத தேவர் ஏமாற்றமடையும்படி நேரிடவில்லை. கீழ்த்திசையின் குன்றில் மேல் சந்திரன் தோன்றிய சிறிது நேரத்துக்கெல்லாம் அரண்மனை பக்கத்திலிருந்து ஒரு பெண் உருவம் வருவதை அவர் கண்டார். இளவரசி நெருங்கி வர வர அவளுடைய நடையிலே ஒரு வித்தியாசம் இருப்பது தெரிந்தது. முன்னே அவளுடைய நடையில் தோன்றிய மிடுக்கும் கம்பீரமும் இப்போது இல்லை. அது மட்டும்தானா வித்தியாசம்? அன்று காலையும் மத்தியானமும் இளவரசி நடந்த போதெல்லாம் அவளுடைய காற்சிலம்பு கலீர் கலீர் என்று சப்தித்தது. அந்த ஒலி இப்போது ஏன் கேட்கவில்லை? வசந்த மண்டபத்தின் குன்றில் உட்கார்ந்திருந்த உலகநாத தேவர் விரைந்து எழுந்து இளவரசி மாணிக்கவல்லியை எதிர்கொண்டு அழைப்பதற்காக சென்றார். ஏதோ ஒரு கெட்ட செய்தியை கேட்கப் போகிறோம் என்ற உணர்ச்சி அவருடைய நெஞ்சில் அலைமோதி எழுந்து மார்பை விம்மி வெடிக்கச் செய்தது. மாலை நேரத்தில் மடலவிழ்த்து மணம் விரித்த அழகிய மலர்கள் குலுங்கிய புஷ்பச் செடிகளுக்கு மத்தியில் மாணிக்கவல்லியின் முகமலரை உலகநாத தேவர் பார்த்தார். அவளுடைய விசாலமான கரிய விழிகள் இரண்டிலும் இரண்டு கண்ணீர் துளிகள் ததும்பி நின்று வெண்ணிலாவின் ஒளியில் நன்முத்துகளைப் போல் பிரகாசித்தன. அதை கண்ட உலகநாத தேவர் தம்முடைய உள்ளத்தில் உதித்த உற்பாத உணர்ச்சி உண்மைதான் என்று எண்ணமிட்டார். ஏதோ ஒரு கெட்ட செய்தி, அதுவும் தம்மை பற்றிய கெட்ட செய்தி இளவரசியின் காதுக்கு எட்டியிருக்க வேண்டும், அதில் சந்தேகமே இல்லை. இளவரசியை மறுபடி சந்தித்ததும் ஏதேதோ பரிகாசமாக பேச வேண்டும் என்று உலகநாத தேவர் யோசித்து வைத்திருந்தார். அவையெல்லாம் இப்போது மறந்து போயின. உன் கண்களில் ஏன் கண்ணீர் ததும்புகிறது என்று கேட்பதற்கு கூட அவருக்கு நா எழவில்லை. கனிந்த சோகத்தினாலும் கண்ணீரினாலும் வெண்ணிலாவின் மோகனத்தினாலும் பதின்மடங்கு அழகு பெற்று விளங்கிய மாணிக்கவல்லியின் முகத்தை பார்த்தது பார்த்தபடியே திகைத்து போய் நின்றார். எனவே மாணிக்கவல்லிதான் முதலில் பேசும்படியாக நேர்ந்தது. நீண்ட பெருமூச்சுகளுக்கும் விம்மல்களுக்கும் இடையில் சோலைமலை இளவரசி, ஐயா, தாங்கள் இன்றிரவு இந்த கோட்டையை விட்டு போக முடியாது, இங்கேதான் இருந்தாக வேண்டும் என்றாள்.
அவள் சொல்ல வந்த கெட்ட செய்தியை இன்னும் சொல்லவில்லை என்று ஊகித்து கொண்ட உலகநாத தேவர், இன்றிரவு இங்கே நான் எப்படி இருக்க முடியும்? இரவு நேரத்தில் தப்பி சென்றால் தானே செல்லலாம். எனக்கு தலைக்கு மேல் எத்தனையோ வேலை இருக்கிறதே என்றார். அதையெல்லாம் எனக்கு தெரிந்ததுதான். ஆனாலும் நீங்கள் இன்றிரவு போக முடியாது. இந்த கோட்டையை சுற்றியுள்ள மலைகளிலும் காடுகளிலும் இன்று இரவெல்லாம் 200 வீரர்கள் 90 நாய்களுடன் உங்களை தேடி வேட்டையாடப் போகிறார்கள் என்று இளவரசி சொன்னதும் அதுவரையில் பயம் என்பதையே இன்னதென்று அறியாத வீரர் உலகநாத தேவரின் நெஞ்சில் வீதி பிசாசின் நீண்ட விரல் நகங்கள் தோண்டுவது போல் இருந்தது. விரைவிலேயே அந்த உணர்ச்சியை சமாளித்து கொண்டு, தேடினால் தேடட்டுமே, அவர்களிடம் நான் அகப்பட்டு கொள்ள மாட்டேன். அப்படியே அகப்பட்டு கொண்டாலும் என்னதான் செய்து விடுவார்கள்? சாவுக்கு பயப்படுகிறவன் நான் அல்ல என்றார் தேவர். ஐயா, தாங்கள் சாவுக்கு பயப்படாதவர் என்பதை நன்கு அறிவேன். நானும் சாவுக்கு பயப்படவில்லை. ஆனால் தங்களை உயிரோடு பிடிக்க வேண்டுமென்று தீர்மானித்திருக்கிறார்கள். தங்களை பிடித்த பிறகு என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறார்கள் என்பதை அறிந்தால் இப்படி அலட்சியமாக பேச மாட்டீர்கள் என்று மாணிக்கவல்லி சொன்னபோது அவருடைய குரல் நடுங்கியது. உலகநாத தேவர் பரிகாசம் தொனித்த குரலில், என்னை உயிரோடு பிடித்து என்னதான் செய்ய போகிறார்களாம்? பழைய காலத்து கதையில் சொன்னது போல் பூமியில் குழிவெட்டி புதைத்து யானையின் காலால் இடறச் செய்யப் போகிறார்களோ என்று கேட்டார். அப்படி செய்தால் கூட பாதகமில்லை. இன்னும் கொடுமையாக காரியம் செய்யப் போகிறார்கள். அதை சொல்வதற்கே எனக்கு முடியவில்லை. அவ்வளவு பயங்கரமான காரியம் என்றாள் மாணிக்கவல்லி. இவ்விதம் சொல்லிய போதே அவளுடைய உடம்பு நடுங்குவதையும் அவள் முகத்திலே தோன்றிய பயங்கரத்தின் அறிகுறியையும் பார்த்துவிட்டு உலகநாத தேவர் பரிகாசத்தையும் அலட்சிய பாவத்தையும் விட்டுவிட தீர்மானித்தார். எவ்வித பயங்கர தண்டனையாக இருந்தாலும் இருக்கட்டும், அதற்காக நீ இப்படி மனம் கலங்க வேண்டாம். எல்லாம் சோலைமலை முருகன் சித்தப்படிதான் நடக்கும். இதையெல்லாம் உனக்கு யார் சொன்னார்கள் என்று தேவர் கேட்டார். அரண்மனை அந்தப்புரத்தை தேடி வந்து வேறு யார் என்னிடம் சொல்லுவார்கள்? என் தகப்பனார்தான் சொன்னார் என்று இளவரசி கூறிய போது அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் அருவி அருவியாக பெருகிற்று. தான் எதிர்பார்த்த கெட்ட செய்தி இப்போதுதான் வரப்போகிறது என்பதை உணர்ந்த மாறனேந்தல் மன்னர், மாணிக்கவல்லி, எப்படிப்பட்ட கெட்ட செய்தியானாலும் சொல்லு, நான் எதற்கும் மனம் கலங்க மாட்டேன். உண்மையை அறிந்து கொள்ள என் மனம் துடிக்கிறது என்றார். ஐயா, தாங்கள் இப்போது மாறனேந்தல் இளவரசர் அல்ல. இன்று முதல் தாங்கள்தான் மாறனேந்தல் மகாராஜா என்று மாணிக்கவல்லி விம்மிக் கொண்டே கூறினாள். இளவரசி கூறியதன் பொருள் இன்னதென்று உலகநாத தேவருக்கு விளங்க சிறிது நேரம் பிடித்தது. விளங்கிய உடனே தேவரின் தலையில் ஒரு பெரிய மலையே விழுந்தது போல் ஆயிற்று. ஏதோ ஒரு துயர செய்தியை அவர் எதிர்பார்த்தவர்தான். என்றாலும் தந்தை இறந்தார் என்னும் செய்தி தனையரை ஒரு ஆட்டம் ஆட்டிவிட்டது. இதுவரையில் நின்று கொண்டே பேசியவர் திடீரென்று உடல் ஓய்ந்து தரையில் உட்கார்ந்தார். எவ்வளவு அடக்க பார்த்தும் முடியாமல் தேமலும் விம்மலும் பொங்கி வந்தன. இளவரசியும் அவர் அருகில் உட்கார்ந்து அவரை தேற்றுவதற்கு முயன்றாள். அப்போது அவ்விருவருடைய கண்ணீரும் கலந்து ஒன்றாகும்படி நேர்ந்தது. உலகநாத தேவர் சீக்கிரத்திலேயே தம்மை தேற்றிக் கொண்டார். கொஞ்சம் கொஞ்சமாக இளவரசியை தூண்டி கேட்டு அவளுடைய தந்தையின் மூலம் அவள் அறிந்த எல்லா விவரங்களையும் தாமும் நன்றாக தெரிந்து கொண்டார்.
நன்றி. இத்துடன் அத்தியாயம்-8 கண்ணீர் கலந்தது முற்று பெறுகிறது.